ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, ஒரு வேள்விக்குள்ள தொண்டருக்கு அம்மா ஒரு உணவு சொல்லி கொடுத்தாங்க. எப்படி தெரியுங்களா? மகனே, நீ எங்கு வேள்வி செய்ய சென்றாலும் சரி, அது வீடாக இருந்தாலும் சரி, பொது இடமா இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்ததுன்னா அந்த வீட்டிற்கு முன்னால் தலைவாசல் இருக்கும் பாரு, அதுக்கு முன்னால வீதியில உன் உடம்பு முழுவதும் படுமாறு, நிலத்தில் படுமாறு விழுந்து வணங்க வேண்டும். அந்த வீட்டை விழுந்து வணங்கணுங்களா? அது மாதிரி வேள்வி செய்கிற எந்த இடமா இருந்தாலும் சரிங்களே, அந்த இடத்து முன்னால பொது இடமா இருந்தனால அதை விழுந்து நம்ம உடம்பு முழுவதும் தரையில் படுமாறு விழுந்து வணங்க வேண்டுங்களா? எதுக்காக இப்படி சொன்னாங்க அம்மா? அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. இப்படி செய்யும் பொழுது நாம் அங்குள்ள தீய சக்திகளை விரட்டுவதற்காகத்தானே இந்த வேள்வி செய்கிறோம். இப்படி நம்ம செய்யும் பொழுது, இந்த சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்யும் பொழுது அந்த தீய சக்திகள் எல்லாம் நமக்கு நம்ம எதிர்க்காமல் நம்மளுக்கு உடன்பாடாக ஆகிவிடுவார்களாம், நமக்கு சிநேகம் ஆகி விடுவார்களாம். அதன் காரணமாக அவர்கள் இடைஞ்சல் பண்ணாம அந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுவார்களாம். சக்திகளே, எப்படி பார்த்தீங்களா? மிகச்சிறந்த உபாயத்தமாக சொல்லி கொடுக்குறாங்கன்னே. ஓம் சக்தி.